புதுச்சேரியில் புதிய அமைச்சராக ஜான்குமார் நியமன சட்டமன்ற உறுப்பினர்களாக மூன்று பேர் பதவி ஏற்றுக் கொண்டனர். நிகழ்வை திமுக, காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சியினர்கள் புறக்கணித்தனர். புதுச்சேரியில் முதலமைச்சர் ரங்கசாமி தலைமையில் என்ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணி ஆட்சி நடைபெற்று வருகிறது. என்ஆர் காங்கிரஸ் சார்பில் முதலமைச்சர் உட்பட நான்கு அமைச்சர்களும், பாஜக தரப்பில் தேர்வானோரில் பேரவைத் தலைவர் மற்றும் அமைச்சர்களாக நமச்சிவாயம், சாய் சரவணகுமார் ஆகியோர் இருந்தனர். பதவி கிடைக்காத பாஜக சட்டமன்ற உறுப்பினர்கள் வாரிய தலைவர், அமைச்சர் பதவி கோரி வந்தனர். மேலும் அவர்கள் அரசிற்கும் கட்சி மேலிடத்திற்கும் வலியுறுத்தி வந்தனர். இந்நிலையில் ஆட்சி நிறைவு பெறவுள்ள சூழ்நிலையில் சுழற்சி அடிப்படையில் மற்றொருவருக்கு அமைச்சர் பதவி தர பாஜக தலைமை முடிவு செய்தது. இதேபோல் மத்திய அரசால் நேரடியாக நியமிக்கப்பட்ட மூன்று சட்டமன்ற உறுப்பினர்களையும் மாற்ற முடிவு செய்தது. இதற்காக கடந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி பாஜக அமைச்சர் சாய் சரவணகுமார் தனது பதவியினை ராஜினாமா செய்தார். அதே நாளில் நியமன சட்டமன்ற உறுப்பினர்களாக இருந்த வெங்கடேசன், ராமலிங்கம், அசோக் பாபு ஆகியோரும் தங்களது பதவிகளை ராஜினாமா செய்தனர். இதனை அடுத்து பாஜக தரப்பில் காமராஜ நகர் தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற சட்டமன்ற உறுப்பினர் ஜான்குமாருக்கு அமைச்சர் பதவி வழங்க பரிந்துரை செய்யப்பட்டது. இதேபோல் நியமன சட்டமன்ற உறுப்பினர்களாக தீப்பாய்ந்தான், காரைக்காலைச் சேர்ந்த ராஜசேகர், செல்வம் ஆகியோர் பரிந்துரை செய்யப்பட்டனர். மத்திய அரசிடம் இருந்து இதற்கான அனுமதி உடனடியாக கிடைக்கவில்லை. சுமார் இரண்டு வார கால இழுபறிக்கு பிறகு கடந்த வெள்ளிக்கிழமை புதிய அமைச்சர் நியமன சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு அனுமதி கிடைத்தது. இதனை அடுத்து ஜூலை பதினான்காம் தேதி புதுவை சட்டப்பேரவையில் உள்ள பேரவைத் தலைவர் அறையில் நியமன சட்டமன்ற உறுப்பினர்கள் பதவியேற்பு விழா நடைபெற்றது. பேரவைத் தலைவர் செல்வம் சட்டமன்ற உறுப்பினர்களாக தீப்பாய்ந்தான், ராஜசேகர், செல்வம் ஆகியோருக்கு பதவி பிரமாணம் செய்து வைத்து அவர்களுக்கு சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தார். தொடர்ந்து முதலமைச்சர் ரங்கசாமி, அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், அரசியல் கட்சியினர்கள் நியமன சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு வாழ்த்து தெரிவித்தனர். இதனை அடுத்து புதிய அமைச்சர் பதவியேற்பு விழா துணைநிலை ஆளுநர் மாளிகை வளாகத்தில் நடைபெற்றது. துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் பதவியேற்பு விழா மேடைக்கு வருகை தந்தார். தேசிய கீதம், தமிழ்தாய் வாழ்த்து இசைக்கப்பட்டது. தொடர்ந்து தலைமை செயலாளர் சரத் சௌஹான் அமைச்சராக ஜான்குமார் நியமிக்கப்பட்டதாக மத்திய உள்துறை செயலகத்தின் அனுமதி கடிதத்தை வாசித்தார். இதைத் தொடர்ந்து ஆளுநர் கைலாஷ்நாதன் அமைச்சராக ஜான்குமாருக்கு பதவி பிரமாணமும் ரகசிய காப்பு பிரமாணமும் செய்து வைத்தார். பின்னர் பதிவேட்டில் அமைச்சர் ஜான்குமார் கையெழுத்திட்டார். மீண்டும் தேசிய கீதம் இசைக்கப்பட்டு விழா நிறைவு பெற்றது. அமைச்சர் ஜான்குமாருக்கு ஆளுநர் கைலாஷ்நாதன் பூங்கொத்து வழங்கி சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தார். முதலமைச்சர் ரங்கசாமி, பேரவைத் தலைவர் செல்வம், அமைச்சர்கள் நமச்சிவாயம், லட்சுமி நாராயணன், திருமுருகன் உட்பட சட்டமன்ற உறுப்பினர்கள், பாஜக, என்ஆர் காங்கிரஸ், அதிமுக கட்சி தலைவர்கள், அதிகாரிகள் ஆகியோர் வாழ்த்து தெரிவித்தனர். எதிர்க்கட்சியான திமுக, காங்கிரஸ் இப்பதவி பிரமாண நிகழ்வுகளை புறக்கணித்தன.
இதைத் தொடர்ந்து அமைச்சர் ஜான்குமார் புதுவை சட்டப்பேரவைக்கு வருகை தந்தார். அங்கு இரண்டாவது மாடியில் உள்ள அமைச்சர் அறையில் இருக்கையில் அமர்ந்து பொறுப்பேற்றுக் கொண்டார்.